இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி, இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் கடைசி வரைக்கும் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு முழுமையா புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்ததுன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. திருவோண நட்சத்திரம் இது மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியை சேர்ந்த நட்சத்திரம். இப்போ திருவோணத்தில் பிறந்தவர்கள் மகர ராசியில் பிறந்திருப்பார்கள். மகரம் என்பது காலபுருஷனுடைய 10வது ராசி. இப்போ இது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கே சனி பகவானுடைய ஆதிக்கம் கூட இருக்கும். அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில எப்பவுமே உழைப்பு அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன் அவர்கள். அதே போல திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப சந்திரனுடைய ஆதிக்கமும் அவர்களுக்கு கூடயே இருக்கும். ஒரு நிலையான மனது அவருக்கு எப்பவுமே இருக்காது. அப்பப்ப மனசு மாத்திக்குவாங்க. முடிவுகள் அப்பப்ப அவர்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டெடி மைண்ட்ல இருக்க மாட்டாங்க திருவோணத்தில் பிறந்தவர்கள். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும் வயது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னா சந்திர திசை முதல் திசையாக 10 வருஷம் அப்படின்னு கணக்கு வச்சா எல்லோருக்கும் 10 வருஷம் அனுபவத்துல வராது. ஒரு சிலருக்கு 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம், 2 வருஷம், இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி முதல் திசை இருப்பு இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா உங்க நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில அந்த திசை இருப்பு போட்டிருப்பாங்க. உதாரணமாக சந்திர திசை என்பது ஒரு 5 வருடம் முதல் திசை இருப்புன்னு வச்சுட்டா 5 வருஷம் சந்திர திசை முடியும் போது செவ்வாய் திசை தொடங்கி 7 வருஷம், 12 வயதில் செவ்வாய் திசை முடியும். அதன் பிறகு ராகு திசை ஒரு 18 வருஷ திசை. அப்போ ராகு திசை முடியும் போது ஒரு 30 வயசு அவர்களுக்கு முடிஞ்சிருக்கும். உதாரணமாக 40 to 59, 45 அப்படின்னா 64, இப்படி வயது வந்து வித்தியாசம் இருக்கும். திசை இருப்பு என்பது முதல் திசையை பொறுத்து அந்த அமைப்பு மாறும். சனி திசை 19 வருஷம். அப்ப இந்த 40-45 வயதுகளில் சனி திசை வருது அப்படின்னா வாழ்க்கையினுடைய அது ஒரு முக்கியமான காலகட்டம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 40 வயது வரைக்குமே முற்பகுதி வாழ்க்கை ஒரு சிலருக்கு சிறப்பு இல்லாமல் போயிருது. ஒரு சிலருக்கு அந்த முற்பகுதி வாழ்க்கை நல்ல சிறப்பாக இருக்கும், பிற்பகுதி சனி திசை சரியில்லாமல் போகும். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி அமைப்புகளை நம்ம அனுபவத்துல பார்க்கிறோம், நிறைய கிளைண்ட்டு கிட்ட பார்க்கிறோம்.
இப்போ முதல் திசை சந்திர திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ நீங்க திருவோணம் மகரம் அப்படின்னு வச்சா மகர லக்னமே நம்ம வச்சு பேசலாம். ஏன்னா லக்னத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். 12 லக்னங்களை நம்ம மகர லக்னத்தையே வச்சு பேசுவோம். இப்ப மகரத்திற்கு சந்திரன் என்பவர் 7ஆம் அதிபதியா வர்றாரு. சனிக்கு சந்திரன் பகை. அவர் முதல் திசை என்பது ஒரு நல்ல திசை கிடையாது. இரண்டாவது செவ்வாய் திசை, செவ்வாயும் சனிக்கு பகை. மகரத்துக்கு செவ்வாய் பாதகாதிபதி. அப்ப அந்த 7 வருஷ திசையும் ஒரு நல்ல திசை கிடையாது. அதன் பிறகு ராகு திசை ஒரு 18 வருஷம் வரும். அப்ப ராகு திசை என்பது ராகு நின்ற அமைப்பை பொறுத்து தான் நன்மை தீமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ராகு திசை நன்மை செய்வதில்லை அந்த இளமை காலத்துல. அப்ப அந்த முதல் 3 திசைகளும் பெருசா நன்மை செய்யாமல் போகுது. குரு திசை என்பது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது திருவோண நட்சத்திரம் மகர ராசி லக்னம் மகரமா இருந்தா அவர் வந்து குரு விரையாதிபதியா வருவார். 3 12 குடையவர். ஸோ அந்த திசை கூட 16 வருஷம் நன்மை செய்வதில்லை. இப்ப திருவோணம் மகர ராசியா இருந்து ஒரு ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த குரு திசை நன்மை செய்யாமல் தான் போகும். ஏன்னா லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தசாபுதிகளுடைய பலன்கள் மாறும். உங்க சுய ஜாதகத்துல நீங்க என்ன லக்னம் பார்த்துட்டு இந்த பலனை முடிவு செய்யுங்க. இது ஒரு பொது பலன் தான். அப்படின்னா அப்ப முதல் திசைகள் எதுவுமே சிறப்பா இருப்பதில்லை மகர லக்னத்தில் பிறந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு. அந்த சனி திசை வரும் காலம் 19 ஆண்டுகள் அப்படின்னு எடுத்தா, சனி வந்து அந்த 45 வயதுக்கு பிறகு வரக்கூடிய தசை, அந்த லக்னாதிபதி அந்த ராசி அதிபதி அப்படிங்கிற சனி பகவானுடைய தசை வருது அப்படின்னா இது ஒரு நல்ல திசை தான். சனி பகவான் வந்து லக்னத்திற்கும் ராசிக்கும் இரண்டாம் இடத்துக்கு அதிபதியா வர்றார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அதே மாதிரி லக்னம் ஜாதகருடைய வெற்றி, அங்கீகாரம், எண்ணம், செயல், தோற்றம், சிந்தனை. ஸோ இந்த ரெண்டு பாவங்களுக்கு சனி அதிபதியாக வரும்போது சனி திசை என்பது ஒரு நல்ல திசை தான். 19 ஆண்டுகள் நல்ல ராஜ்ய யோகம், வெற்றி, தொழில் உயர்வு, அந்தஸ்து, ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதியை தரக்கூடிய திசை அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லலாம். மகர லக்னத்திற்கு மகர ராசிக்கு சனி நல்லவர் தான். ஆனால் பெரும்பாலும் ஜாதகங்களுக்கு சனி திசை நன்மை செய்வதில்லை. இது அனுபவத்துல பார்க்கிறோம். நிறைய ஜாதகங்கள்ல வந்து ஒரு கிரகங்கள் நின்ற அமைப்பை வச்சுதான் பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். இப்போ கிரகங்கள் நின்ற அமைப்புன்னு எடுத்துட்டா சனி பகவான் நல்ல இடங்கள்ல இருந்து திசை நடத்தினா அந்த திசை கண்டிப்பா வெற்றி திசை தான். ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்கள் நின்று சனி திசை நடக்கும்போது அது மிகப்பெரிய யோக திசையாக 19 ஆண்டுகள் ராஜ யோகம், சச யோகம் இப்படி சொல்லப்பட்ட யோகத்தை சனி தருவார். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சனி திசை கொடுக்கிற அந்த காலம் மிகப்பெரிய வெற்றிக்கான காலமாக இருக்கும் அந்த 19 ஆண்டுகளும். ஒருவேளை சனி ஜாதகத்துல நின்ற அமைப்பு சரியில்லை அப்படின்னா அந்த 19 ஆண்டுகளும் அந்த ஜாதகத்திற்கு சனி திசை சோதனை காலம்தான். முற்பகுதியும் பிற்பகுதியும் சோதனையா போயிடும். சனி நீச்சமா இருக்காருன்பா, மேசத்துல போய் சனி நீச்சமாக நின்று திசை நடத்தும் போது அந்த 19 வருஷம் சனி திசை வாழ்க்கையில் பலன் இல்லாமல் போகுது. ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி, தொழில், வருமானம் எல்லாத்தையும் சனி பாதிக்கிறாரு.
அதே மாதிரி சனி பகவான் தன் பகை வீடுகள்ல இருந்து திசை நடத்துறான்னு வைக்கலாம். இப்ப மகர லக்னம், மகர ராசி, சனி போய் ஏழாவது வீட்டுல கடகத்திலிருந்து திசை நடத்துறாருன்னா அது பகை வீடு சனிக்கு, ஏழாம் இடம் மாரகஸ்தானம். இப்ப சனி நல்ல இடத்துல இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி எட்டாம் இடம் சிம்மத்துல சனி இருக்காருன்னா அஷ்டமஸ்தானத்தில் லக்னாதிபதி எட்டில் மறையும் போது நன்மை கிடையாது. அதுவும் அது சிம்மம் பகை வீடு சனிக்கு. இந்த மாதிரி சனி தன் பகை வீடுகள்ல தன் நீச்ச வீடுகள்ல இருந்து திசை நடத்திட்டா அந்த திசை லக்னாதி திசை பலன் இல்லாமல் போகணும். 6, 8, 12 அந்த திசை மறைஞ்சிருந்தாலும் அந்த பலன் பெருசா கிடைக்கிறது இல்லை. இப்போ உங்க சுய ஜாதகத்தில் உங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்து சனி திசை வர அமைப்பு இருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காரு, நீங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சனி லக்ன சுபரா இல்ல லக்ன பாவியாகிறத பார்த்து தான் அந்த திசையை நீங்க முடிவு செய்யணும். அதே மாதிரி சனி பகவான் கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு தசநாதன் கூட சேர்ந்த கிரகங்கள் வந்து நல்லா இருந்தா தான் அந்த கிரகம் நன்மை செய்யும். உதாரணமாக சனி ராகு கூட சேர்ந்திருக்காருன்னு வைக்கலாம். சனி ராகு கிரக சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை இல்லை. தொழிலில் இடையறாத தொந்தரவுகளும் கடுமையான தொழில் நெருக்கடியிலும் தருகின்ற கிரக சேர்க்கை இது. பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்கிறது, ஜாதகரை பெரும் கடனாளியாக ஆக்குகிறது, பங்காளி சண்டைகளை உருவாக்குகிறது, ஸ்திரமற்ற தொழில், நிச்சயமற்ற வருமானம் என்று ஜாதகரின் பொறுமையை சோதிக்கும் கிரக சேர்க்கை இது. சலிக்காமல் போராடி போராடி வாழ்க்கையை நகர்த்தும் கிரக சேர்க்கை இது. சனிராகு கிரக சேர்க்கை மட்டும் எவ்வளவு பெரிய மனிதன் அஸ்திவாரத்தையும் அசைத்து பார்த்து விடுகிறது. இப்ப சனிராகு சேர்ந்து சனி திசை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கை போராட்டம் தான். அந்த திசையை கவனமா கையாண்டு கொண்டு போகணும். அதற்கான எளிய இறை வழிபாடுகளை சரியா செய்யணும். அதே மாதிரி சனி பகவான் கூட கேது சேர்ந்து திசை நடத்தினாலும் இதே பலன்தான். சனிக்கேது இணைவு, சனிராகு இணைவு நல்ல கிரக சேர்க்கை இல்லை. சனிக்கேது இணைவு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுத்துருது. இளமையிலே திருமண பிரிவு ஏற்படுது. வாழ்க்கையில வந்து ஒரு பற்றற்ற நிலையை தருதுங்க. இரு துறவு கிரகங்கள் சேர்க்கை இவர்கள் ஆசைப்பட்டாலும் இல்லறத்தில் சுகமாய் வாழ விடாது. இது மாதிரி சனி கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். நல்ல சுபக்கோள்கள் இருந்து நல்ல அமைப்பு இருந்தால் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். சனி கூட சூரியன் சேர்ந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு நிறைய தோல்வியை கொடுத்துருது. ஒரு சிலருக்கு சனி சூரியன் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்குது. சனி சூரியனை தொடர் அமைப்பு இருந்தா தொழில மிகப்பெரிய வளர்ச்சியை அடைகிறாங்க. சனி சூரியன் சேர்க்கை பெற்று சனி திசை வரும் காலங்கள்ல சனி சூரியனை தொடுவதாக அந்த ஜாதகத்தில் அமைப்பு இருந்தா அந்த டிகிரி வயசுல சனி குறைந்த டிகிரியும் சூரியன் அதிக டிகிரிலிருந்து சனி சூரியனை தொடப்போற அமைப்பு இருந்தா தொழில மிகப்பெரிய வளர்ச்சியை பிரகசத்தை அடைய போறாங்கன்னு அர்த்தம். இப்படி கூட சேர்ந்த கிரகங்கள் நிலையை பார்த்து தான் அந்த பலனை முடிவு செய்யணும். அது போக சனி நின்ற நட்சத்திரங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் ஒரு ராசியில போய் எந்த நட்சத்திர காலில் இருக்குங்கிறத பார்க்காம பலன் சொல்லக்கூடாது. சாரம் பார்த்து பலன் சொல்லணும். அப்ப நட்சத்திர சாரங்கள் அப்படின்னா சனிக்கு ஆகாத நட்சத்திரங்கள், ராகுடைய நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுடைய நட்சத்திரங்கள், கேதுவுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த மாதிரி சனிக்கு ஆகாத செவ்வாய் நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இதுலெல்லாம் சனி போய் நின்று திசை நடத்துறாருன்னா கண்டிப்பாக அந்த சனி திசையுடைய பலன்கள் சிறப்பாக இருக்காது. இது மாதிரி சனி பகவான் நின்ற நட்சத்திர அமைப்பு பார்க்கணும். இப்ப சனி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆயுள்காரகன், காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஜீவனத்தை கொடுப்பவர், அப்படி வெற்றிகளை தரக்கூடிய ஒரு கிரகம் சனி. இப்போ அந்த திசை வரும் காலம் சிறப்பாக இருந்தால் நல்ல உயர்வு 19 வருஷம் கிடைக்கும். இப்படி 12 பாவங்களையும் சனி இருக்கிற பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கீங்க, உங்க லக்னத்துல சனி இருக்கார் அப்படின்னா லக்னத்தில் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பாரு. நல்ல ஒரு அமைப்பு தான். சனி பகவான் வந்து வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம், வெற்றி, அந்த திசை உங்களுக்கு 19 ஆண்டுகள் நல்ல உயர்வான பலன்களை செய்யும். உங்களுக்கு நின்ற நட்சத்திரம் மட்டும் உத்திராடத்துல சனி இருக்கக்கூடாது, அவிட்டத்துல சனி இருக்கக்கூடாது. இந்த அமைப்புகள் வந்து உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்க விடாது. அதை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸோ இந்த மாதிரி உங்க ராசி லக்னத்திலே சனி ஆட்சி பெற்று இருந்தாலும் நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும். அதற்கான இறை வழிபாடுகளை கரெக்டாக பண்ணிக்கோங்க. இரண்டாம் இடத்தில் கும்பத்தில் சனி, அதுவும் ஆட்சி வீடு தான், நல்ல வீடு தான், நல்ல அமைப்பு தான். ஆனால் ஒரு சில ஜாதகங்களை நான் பார்த்த அனுபவத்துல உங்களுக்கு இதை ஷேர் பண்றேன். ரெண்டில் சனி இருந்து திசை நடத்தும் காலம் அவர்களுக்கு சோதனை காலமா போயிருங்க. இரண்டாம் இடம் மாரகஸ்தானமாக வேலை செய்து நிறைய ஜாதகங்களுக்கு நான் பார்க்கிறேன். சனி திசை காலங்களில் அவருக்கு நல்ல யோகத்தை சனி கொடுக்குற மாதிரி முற்பகுதியில் நிறைய யோகத்தை செய்து அப்படியே பிற்பகுதி திசை காலங்களில் அவர்களுக்கு ஏன்னா நின்ற வீட்டுக்கு விரையாதிபதியாக அவர் வர்றதுனால ரெண்டுக்கு விரயம் அவர் தான் அப்படிங்கிறதுனால நிறைய வருமான பொருளாதாரத்தை கொடுத்தாலும் கூட அந்த திசை அவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை பாதிக்கிற அமைப்பை நான் நிறைய ஜாதகங்களை பார்க்கிறேன். கவனம் தேவை. அந்த ரெண்டாம் இடத்துல சனி நின்றது ராகுடைய சாரம் மட்டும் இருந்துடக்கூடாதாங்க, அது கட்டாயம் பாதிப்புக்கான ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி சில சூட்சம அமைப்புகளும் அந்த பார்க்கணும். ரெண்டாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றால் நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. அதற்கான விதிகளையும் பார்க்கணும். ஒரு சில இடங்கள்ல திதி சூன்ய ராசியில சனி இருந்துட்டாலும் நன்மை செய்வதில்லை, அங்கேயும் பாதிப்பு நிறைய கொடுக்குறாரு, அனுபவத்துல பார்க்கிறோம். இது மாதிரி சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு நன்மையும் ஒரு சிலருக்கு தீமையும் இருக்கு. சுப கிரகங்கள் பார்வை இருந்தால் நன்மை கிடைக்கும். அடுத்து மூன்றாம் இடம், இது மறைவு ஸ்தானம், குரு வீடு. குரு வீட்டில் சனி இருப்பது நல்ல ஒரு யோகம் அப்படின்னாலும் கூட மறைவு ஸ்தானமா இருக்கிறதுனால சனியை பலப்படுத்தி சனியுடைய வழிபாடுகள் நிறைய செய்யும் போது வெற்றிகள் நிறைய கிடைக்கும். இடமாற்றம் தொழில் மாற்றம் செய்யும் போது வெற்றிகள் நிறைய கிடைக்குது. நல்ல ஒரு பலனை ஜாதகர் அடைய முடியும்.
அடுத்து 4ஆம் இடம், இது மேசம். இந்த மேசம் சனிக்கு நீச்ச வீடு. லக்னாதிபதி நீச்சம் அடையக்கூடாது, தனாதிபதி போய் நீச்சம் அடையக்கூடாது. அந்த நீச்ச பங்கம் அங்கு கிடைச்சா வெற்றி. செவ்வாய் ஆட்சி உச்சம் இருந்துச்சுன்னா நல்ல பலம், நீச்ச பங்க ராஜ்யோகம். இல்லைன்னா அந்த நீச்சம் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷம் சோதனை மேல் சோதனை. நிறைய தொழில் செய்யறவங்களாம் நஷ்டமாகி எல்லாத்தையும் வித்துட்டு போற நிலை ஏற்படுது. மிஷினரியெல்லாம் விற்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படுது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையில சோதனை கொடுக்குது. அனுபவத்துல பாக்குறோங்க. அந்த அமைப்புகள் சரியில்லைன்னா அவங்களை கலங்க வச்சிருது அந்த 19 வருஷம் திசை. தொழில் அப்படியே டோட்டலா முடிஞ்சு அப்படியே வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம போயிடுறாங்க. ஸோ கவனமா அந்த நீச்சத்தை சரி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி அடையணும். சூட்சம வழிபாடுகள் நிறைய இருக்கு, அதை பார்த்து செய்யணும். அடுத்து சனி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ரிஷபத்தில் சனி நல்ல இடம், நட்பு வீடு. சனி 5ல் இருக்கும்போது அது நல்ல யோகம் என்றாலும் அது பூர்வ ஜென்ம சாபத்தை ஏற்படுத்துது. பித்திர் சாபங்களாக பூர்வீகத்தை அனுபவிக்க முடியாத நிலை, பூர்வீகம் விட்டு பிழைக்க போகிறது, பூர்வீகத்தினால் பிரயோஜனம் இல்லாமல் போறது. அந்த பிதிர் சாபங்கள் தீரும்போது அந்த சனி மிகப்பெரிய வெற்றி சனியாக வாழ்க்கையில் நன்மை செய்கிறார். அடுத்து 6ஆம் இடம் மிதுனம். 6ல சனி மறையக்கூடாது. பொதுவாக லக்னாதிபதியா வரும்போது 6ல மறையக்கூடாது. சனி 6ல இருப்பது யோகம் என்றாலும் பாவக்கோள்கள் தான். சனி 6ல இருந்தாலும் அது லக்னாதிபதி அப்படிங்கிற அந்த அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி லக்னாதிபதி. நம்ம மகரத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், நாம இங்க மகரத்தை பத்தி பேசுறோம். அப்ப அதனால மகரத்திற்கு அந்த 6ஆம் இடம் என்பது நல்ல அமைப்பு கிடையாது. அப்ப லக்னம் ராசிங்கும் போது கடன், நோய், வழக்கு இதை அந்த திசை சந்திக்க வைக்குது. ஆரோக்கியத்துல கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது. பெரிய கடனாளியாக மாத்திருது. கவனம் தேவை. அடுத்து 7ஆம் இடம் கடகம். 7ல சனி இருப்பது கலஸ்திர தோஷம். திருமண வாழ்க்கையில் கடுமையான தடை தோல்விகளை கொடுக்குது. அந்த திசை வரும் காலத்துல அங்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு கசப்புகள் அந்த வயசுல ஏற்படுது. அது ஒரு சிலருக்கு மாரக திசையாக அந்த 7ஆம் இடம் வந்து வேலை செய்யுது. அதுல கவனமா இருந்து திசை அந்த கடந்து போகக்கூடிய வலிமை வல்லமையை இறை வழிபாடுகள் செய்யணும். அடுத்து 8ஆம் இடம், இதுவும் மறைவு ஸ்தானம் தான். 8ல் சனி இருப்பது நல்ல பலன் கிடையாது. லக்னாதிபதி 8ல் மறையும் போது அஷ்டமஸ்தானம், தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, விபத்து, கண்டங்கள் 8ஆம் இடம். அது வந்து பகை வீடு சனிக்கு. இந்த மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் அந்த திசை காலம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இப்ப கன்னியில சனி இருப்பது நல்ல சனி தான். ஏன்னா நட்பு வீடு, புதன் வீடு, பாக்கியத்தில் நிற்கிறாரு. நல்ல யோகம், வெற்றி, புகழ், அந்தஸ்து, நல்ல உயர்வு, தலைமை பொறுப்பு, ஒரு பொது காரியங்கள் முன்னின்று செய்வது, அறக்கட்டளைகள் நிறுவுவது, இதெல்லாம் 9ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது பெரிய சிறப்பை கொடுக்குது. நல்ல ஒரு திசையாக வேலை செய்யும். அடுத்து 10ல் சனி. 10ல் சனி உச்சம் பெறுறாருங்க. மகர லக்னத்துக்கு மகர ராசிக்கு துலாத்துல சனி இருந்தா அது உச்ச வீடு. தொழில கொடிகட்டி பறக்குறாங்க. நல்ல உயர்வு 19 வருஷம் அடைகிறாங்க. சச யோகம், சொத்துகள் கணக்கில்லாமல் சேருது. வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு அந்தஸ்தை அடைகிறாங்க. நல்ல ஒரு இடம்.
11ஆம் இடம் அது விருச்சிகம், அது மகரத்துக்கு பாதகஸ்தானம். அப்ப சனி பாதகத்துல போய் அமரும்போது அது பகை வீடு. வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை கொடுத்துடுறாரு. அந்த 19 ஆண்டுகளும் போராட்டத்தின் உச்சத்தை அடைகிறாங்க. நிறைய பாதகத்தை சனி செய்கிறாரு. ஆனா 11ஆம் இடம்ங்கிற அந்த நன்மையை செய்யாமல் போக மாட்டார். உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்ப 11ல சனி இருப்பது யோகம் அப்படின்னாலும் கூட இந்த பாதகத்தை கொடுத்துதான் அந்த யோகத்தை கொடுக்குறாரு என்பதை மறக்கக்கூடாது. 12ஆம் இடம் அது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம். குரு வீடு தனுசுல சனி அங்க 12ஆம் இடத்துல போய் லக்னாதிபதி ராசியது அமரும் போது விரயம், நஷ்டம், தோல்வி, கடன், நோய், வழக்கு இதெல்லாம் ஏற்படுது. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து அப்படி போயிட்டாங்கன்னா அந்த திசை அவர்களுக்கு யோக திசையாக வெற்றிகளை தரக்கூடிய திசையாக இருக்கு. இந்த மாதிரி 12 பாவங்களையும் சனி அந்த மகரத்திற்கு தன் பலனை செய்வார். இது ஒரு பொது பலன் தான். இதுலேயும் நிறைய சூட்சமங்கள் சுய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். நின்ற வீடு சூன்ய வீடா, குரு பார்வை, செவ்வாய் பார்வை, இதெல்லாம் கணக்கு வச்சுதான் அந்த திசையை நாம தீர்மானிக்கணும். எனவே அவரவர் சுய ஜாதகத்துல நீங்க திருவோண நட்சத்திரத்தில் பிறந்து உங்களுக்கு சனி திசை வரும் அமைப்பு இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தில் சனி நின்ற அமைப்பை பார்த்து அந்த திசையை நீங்கள் நல்ல திசையா இல்ல கெட்ட திசையா என்று முடிவு செய்து அதற்கான எளிய இறை வழிபாடுகளை செய்து மிகப்பெரிய வெற்றி திசையாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை பெறலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.